கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகர். என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது என்று இந்த வசனத்தை இயேசுவின் தாயாகிய மரியாள் சொன்னார்கள். மரியாள் தன் உறவினராகிய எலிசபெத் வீட்டில் போன போது எலிசபெத்துடைய வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளிற்று. அப்பொழுது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு எலிசபெத்து சொன்னது என்னவென்றால், உரத்த சத்தமாய், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது எனக்கு எதனால் கிடைத்தது என்று சொன்ன பொழுது மரியாளுக்கு சந்தோஷப்பட்டு என்ன சொன்னார்கள் என்றால், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது என்று. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவும் தேவனை மகிமைப்படுத்துகிறதாய் காணப்பட வேண்டும், காணப்படும். அவர்களுடைய ஆவி அவர்கள் இரட்சகராகிய தேவனாகிய கர்த்தரிடத்தில் களி கூறுகிற அனுபவம் காணப்படும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நம்முடைய வாழ்க்கையில எவ்விதமான அனுபவங்கள் இருக்கிறதா? நம்முடைய ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதா? நம்முடைய ஆவி இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறதா? அல்லது உலக பிரகாரமான வேறு எந்த காரியங்களிலும் களி கூறுகிறோமா என்று நம்மை நாமே அலசி பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஹல்லேலூயா. நம்முடைய சரீரங்கள் தேவனுக்கு பிரியமான பரிசுத்தமான ஜீவ பலியாக காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பரிசுத்தமான தேவனுக்கு பிரியமான ஜீவ பலி என்றால் நாம் நம்முடைய அன்றாட வாழ்வில் தேவனுடைய சித்தத்தை செய்வதே, தேவனுக்கு பிரியமானவைகளை மட்டும் செய்வதே நம்முடைய சரீரங்களை தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது என்பதாகும். இது இப்படியாக நாம் இருக்கும் பொழுது இது தேவனுக்கு பிரியமான புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆத்துமா தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய ஆவி நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவில் களி கூற வேண்டும். நம்முடைய சரீரங்கள் நம் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து நாம் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தேவன் அதன் மேல் பிரியப்படுவார். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் தேவனுக்கு பிரியமான புத்தியுள்ள ஆராதனை செய்யும்படியாக எங்கள் சரீரங்களை உமக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க கிருபை தருவீராக. எங்கள் ஆத்துமா தேவனை மகிமைப்படுத்துவதாக, எங்களுடைய ஆவி இரட்சகராகிய தேவனில் களி கூறுவதாக. அப்படிப்பட்ட கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து தேவன் வழி நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.